ஹாய் நண்பர் அன்பேஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு இது. வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கலாம், ஒரு சிலருக்குலாம் வந்து வேதனையாகவும் இருக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஏதோ நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எந்த நியூஸ் பேப்பருக்கும் தெரியல, ஜஸ்ட் அந்தளவுக்கு கிராப் பண்ணி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்ன விஷயம்னா, ரிட்டையர்மெண்ட் ஏஜ் விஷயமும் ஒரு பேப்பரில் பப்ளிஷ் ஆகிருக்கு. அகெயின் வந்து இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். ரெண்டு வருஷம் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் தமிழக அரசு வந்து ரொம்ப நிதி நெருக்கடியில் வந்து இருக்காங்கன்ட்டு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நிதி சார்ந்த திட்டங்கள் நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கான். ஏற்கனவே ஏடிஎம்கே பீரியடில் பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை காரணமாக தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து ஃபிஃப்டி எயிட்லேருந்து சிக்ஸ்டியாக வந்து உயர்த்தினாங்க. கடைசியாக அதிமுக அரசு விட்டு போன நிதி நிலைமையை விட இப்போ மோசமாக இருக்கா. அது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் நிறைய நிதி சார்ந்த திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் இந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருந்திருந்தால் ஓரளவுக்கு வந்து சமாளிச்சிருக்கலாம், அவரையும் மாற்றி விட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் நிதி பற்றாக்குறை காரணமாக அகெயின் வந்து இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கோட்டை வட்டாரங்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்களாம். சப்போஸ் இந்த அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆனால் என்ன ஆகும்னா, இப்போ நடப்பு நிதியாண்டில் அரசாங்கத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் தேவை இருக்கான். முக்கியமாக வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிறதுனால அவங்களுக்கு பென்ஷன் வழங்க சுமார் முந்நூறு கோடி ரூபாய் தேவை இருக்கான். அது இல்லாமல் மேலும் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஆட்களை நியமனம் செய்யணும். அப்படி செய்கிறப்போ அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க கிட்டத்தட்ட வந்து ஆறுநூறு கோடி ரூபாய் தேவை இருக்கான். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் தேவை இருக்கான். அதனால் வந்து ஓய்வு பெற அனுமதிக்காமல் ரெண்டு வருஷத்துக்கு இந்த வயதை உயர்த்தி விட்டால் வருஷத்துக்கு அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்க ஆறுநூறு கோடி தான் தேவை இருக்கான். அதே சமயம் ஆண்டுக்கு சுமார் பதினெட்டாயிரம் நானூறு கோடி ரூபாய் மிச்சமாகும். இதுவே ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அரசாங்க செலவினத்தை தவிர்க்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் இப்போ இந்த ஓய்வு பெறும் வயதை வந்து உயர்த்தலாமா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்களாம். இது வந்து எந்த நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணாங்கன்னு தெரியல, பட் ஆனால் ஏதோ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நம்ம சேனலில் நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அரசாங்கம் சப்போஸ் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணானா உங்களுக்கு ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.